ஆன்மீக கேள்வி.
ஐயா இன்னொரு கேள்விங்கய்யா. படைத்தல், காத்தல், அழித்தல் அப்படின்னு சொல்கிறாங்க. சித்தர் வழிபாட்டில் இன்னும் ரெண்டு சேர்த்து சொல்கிறாங்க. அருளுதல், மறைதல் அப்படிங்கிறாங்க. அருளுதல் அருளுதல்னா இப்போ நீங்கள் சத்சங்கம் வகுப்பு எடுக்கிறது அருள் அருளுதல். மறைதல் அப்படின்னா ஜீவநிலை அடையிறதுங்கிறாங்க. இப்போ மனிதனும் இறந்ததுக்கப்புறம் இறந்துடுறான்ல, அதே மாதிரி தானே ஞானிகளும் சித்தர்களும் இறந்துடுறாங்க. ஞானிகளுக்கு மட்டும் ஏன் ஜீவநிலைங்கிறாங்க, மனிதனை வந்து இறந்துட்டான்னு சொல்கிறாங்க? ரெண்டும் ஒரே நிலை தானே. எல்லாம் ரெண்டு பேரையும் மண்ணில் தான் அடக்கம் செய்கிறாங்க. இங்கே மனிதரை அடக்கம் செய்யும்போது இறந்துட்டான்னு சொல்கிறாங்க, சித்தர்களை செய்யும்போது ஜீவநிலை அடைஞ்சிட்டான்றாங்க. என்னங்க அதில் வித்தியாசம்? எல்லாமே ஒன்று தானே, பெயர் தானே வெவ்வேறாக இருக்குது. அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கய்யா.
தொடுக்கின்ற வினா அனைத்தும் உயர் சூட்சம இறை நிலைகளை உணர்த்துகின்ற வினாவாக இச்சற்சங்கம் நிகழ்வுதனில் இல் சபையில் நடைபெறுகின்ற சற்சங்கத்தில் இதுபோன்று வினா இதுகாரும் தொடுத்ததில்லை என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமான வினாக்கள். உண்மையில் இறை என்பவன் யார்? தீதும் நன்றும் பிறதரவாரா என்று யாமென்றால் யாம்தானே இறைவன் என்கின்ற வினா, புரிதலும் விழிப்புணர்வும் தான் சிவமாய் என்கின்ற வினா, இதற்கெல்லாம் விடையளிக்கின்ற அற்புதமான ஆற்றலினை வழங்கிய இல் சபைக்கு அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உண்மையில் உரைத்தாய் நல்வினா தொடுத்த நிலைக்கு அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம். சாதாரண மானிடன் இறந்தால் இறந்துவிட்டான் என்கின்றார்கள். ஒரு சித்தர்களாக வாழ்ந்து மறைந்த ஞானிகள் இறந்துவிட்டால் அவன் ஜீவ சமாதி அடைகின்றான் என்று கூறுகின்றார்கள். ஜீவ சமாதி அல்லது அவனுடைய ஆன்மாவிலிருந்து அவனுடைய உடலிலிருந்து உயிர் பிரிந்த பொழுது அது மகா சமாதி என்று அழைக்கின்றார்கள். உண்மையில் எவரும் ஜீவ சமாதி அடைவதில்லை என்று அகத்தியன் உரைக்கின்றோம். ஜீவ சமாதி என்பது எங்கும் கிடையாது என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அது பொய் பித்தலாட்டம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். ஜீவன் மறைந்த பிறகு அவன் வாழ்ந்த காலத்தில் வாழ்ந்திருந்த அதி உன்னத மகோன்னத நிலை இருக்கின்றது. சித்தனாக பல்வேறு சித்துக்களை தன் கரமதில் வைத்து பல்வேறு அற்புதங்களை புரிந்த ஒரு மகானாக வாழ்ந்து மறைகின்ற ஒருவன் இறந்தாலும் மறைவதில்லை என்று அகத்தியன் கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவன் இறந்தாலும் அவன் உடலுக்கு மட்டுமே அழிவு. அவ்வுடல் கூட பல ஆண்டுகள் கழித்து தோண்டி எடுக்கின்ற பொழுது அப்படியே அவன் புதைக்கின்ற பொழுது எவ்வாறு இருந்தானோ அதுபோல் எழும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். ஏனெனில் அனைத்து நிலைகளையும் கடந்த ஒரு சிவன் நிலை கடந்த ஒரு மகோன்னத நிலை பெற்றவனே சித்தர்கள் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். சிவத்திற்கு கட்டளையிடுகின்ற ஆற்றல் பெற்றவன் சித்தன் என்று அகத்தியன் கூறுகின்றோம்.
உண்மையில் சிவத்தை அமர வைத்து கட்டளையிடுகின்ற ஆற்றல் தனை பெறுகின்றவன் ஒரு உயர் ஞானி. ஏனெனில் சிவம்தான் நவக்கிரகங்களுக்கு கட்டளையிட வேண்டும். நவக்கிரகங்களுக்கு இத்தகைய நிலைகளை கூறுக என்று சிவத்திடம் கட்டளையிடுகின்ற ஒருவன் இருக்கின்றானே, அவன்தான் சித்தன். அத்தகைய சித்த நிலை பெறுகின்றவன் சிவத்தை காட்டிலும் உயர்ந்தவன் என்று அகத்தியன் உரைத்தான்.
ஓம் அகதி
அதைத்தான் அவன் உரைத்தான். யாமெல்லாம் சிவம்தான். உண்மையில் ஒவ்வொருவனும் சிவம். ஆற்றல் தனை பெறுகின்றவன் இருக்கின்றானே, பெற்றுக்கொண்டே இருக்கின்றான் பிரபஞ்சத்திலிருந்து. சிவம் ஒரு முறை பிறப்பெடுக்க வைத்திருக்கின்றது. சிவம் ஆற்றலை வழங்கிவிட்டது. அவ்வாற்றலை பன்மடங்காக பெருக்கிக் கொண்டிருக்கின்றானே உள்ளுக்குள் இருந்து. அவன் அத்துணை சிவத்தின் ஆற்றலை எல்லாம் பெற்றுக்கொண்டிருக்கின்றான். அவ்வாறு பெற்றுக்கொள்கின்ற பொழுது அண்ட பிரம்மாண்டமெல்லாம் ஒரு திசையில் அமர்ந்திருக்கின்ற பொழுது, வடதிசையிலே அத்துணை ஆற்றலும் குவிந்த பொழுது, இத்துணை ஆற்றலும் குவிந்த பின் தென் திசை உயர்ந்து விட்டது, வடதிசை தாழ்ந்து விட்டது. செல் அகத்தியனே என்று கும்பமுனியை அனுப்பினானே சிவம். இத்துணை ஆற்றலையும் பிரபஞ்சம் பஞ்சபூதங்கள் அனைத்து சிவபார்வதியின் திருமணத்தை காண சென்று அமர்ந்ததே. அத்தகைய ஆற்றலுக்குள் ஒரு ஒற்றை ஆற்றலாய் நின்றவன் அகத்தியன் என்று உரைக்கின்றோம். யாம்
ஓம் அகத்தீசாய நமக.
ஒற்றை ஆற்றலை பல்வேறு சிவபெருமானுடைய ஆற்றலை எல்லாம் தாங்கி நின்றவன் அகத்தியன் என்ற ஒற்றை சித்தன் என்று அகத்தியன் கூறுகின்றான்.
ஓம் அகத்தீசாய நம.
அவ்வாறு ஒற்றை சித்தனை தாங்கி இருக்கக்கூடிய அற்புதமான ஆற்றலை பெறுகின்ற ஒரு சித்தன் இருக்கின்றானே, அவன் ஒரு அகத்தியன் என்று கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய
அவ்வாறு அகத்தியனாய் வாழ்ந்து சிவமாய் வாழ்ந்து சிவமகா வாலை சித்தனாய் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு குருவிற்கு உடல் அழிவ அழிவதில்லை, உயிரும் அழிவதில்லை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அவ்வுயிர் பிறப்பெடுக்கின்றது. எவ்வாறு? உமக்குள் வந்து பிறப்பெடுக்கலாம், இவனுக்குள் வந்து பிறப்பெடுக்கலாம், எனக்குள் வந்து பிறப்பெடுக்கலாம். நிச்சயமாய் ஞானியாக பிறப்பெடுப்பான், சிவமாக பிறப்பெடுப்பான், இல்லையெனில் சிரஞ்சீவியாக தலத்திலிருந்து அருள் பாலிப்பான் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய
மறைவு இல்லை, ஒரு சித்தனுக்கு மறைவு இல்லை, ஒரு உயர் ஞான இறைநிலை கொண்டவனுக்கு மறைவு இல்லை. அவன் நிச்சயமாக அவன் சந்ததியில் ஒருவனாக பிறப்பெடுக்கின்றான் என்று கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
கூறுவார்களே, இவன் பிறக்கின்ற பொழுதே ஞானியாக அறிவாளியாக பிறந்திருக்கின்றான் என்று. அது எவ்வாறு? பத்து வயது வருகின்ற பொழுதே உயர் ஞான சொற்களை எல்லாம் கூறுவான். எவ்வாறு கூறுகின்றான்? இவனுடைய முன்னோர் மூத்தோர் ஒருவன் ஞானியாக இருந்து இவனுக்குள் அவன் ஆன்மா கலக்கின்ற பொழுது அவன் உயர் ஞான சிந்தனையோடு பிறக்கின்றான் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய.
ஆகவே சிரஞ்சீவி நிலைதான் ஒவ்வொரு ஞானிக்கும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். மறைந்தாலும் பிரபஞ்சத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு அழிவில்லை, உடலுக்கும் அழிவில்லை, உயிருக்கும் அழிவில்லை என்று அவ் ஆன்மா சுத்தமாக சிவமாக வலம் வந்து கொண்டிருக்கும் சிரஞ்சீவியாக என்று அகத்தியன் கூறி மகிழ்ந்து அமர்கின்றோம்.